15ஆம் நூற்றாண்டோட முடிவுல இந்தியாவுல சுல்தானும் விஜயநகர பேரரசும் ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த உலகத்துல அமெரிக்கா அப்படின்ற நாடே கிடையாது. ஒரு பேனாவை இழுத்து உலக வரைபடத்தை ரெண்டா கிழிச்சு, கோட்டுக்கு இந்த பக்கம் எனக்கு, கோட்டுக்கு அந்த பக்கம் உனக்குன்னு ஒரு வெண்டத்தையே ரெண்டு நாட்டுக்கு பிரிச்சு கொடுத்த போப்பாண்டவர் யாருன்னு தெரியுமா? அமெரிக்காவுக்கு போன பிரிட்டிஷ்காரவங்க அவங்களோட சொந்த நாடான இங்கிலாந்துக்கே எதிர்த்து சண்டை போட வேண்டியுள்ளது. அமெரிக்கா உருவான அந்த வரலாற்று உண்மையை தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1490கள்ல ஐரோப்பாவே நம்ம ஊர்ல இருக்க மசாலா வாசனைக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருந்த காலம் அது. வழக்கமா அவங்க தரை வழியாகத்தான் இந்தியாவுக்கு வந்து போவாங்க. ஆனா திடீர்னு அந்த தரைவழி பாதை அடைக்கப்பட்டதுனால இந்தியாவுக்கு வர முடியாம ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போதுதான் யாரும் கவலைப்படாதீங்க, தரை வழி இல்லைன்னா என்ன, நான் கடல் வழியா போய் இந்தியாவுக்கு புதிய பாதையை கண்டுபிடிச்சு தர்றேன்னு ஒருத்தர் துணிச்சலா கிளம்புனார். அவர்தான் Christopher Columbus. கப்பல் பயணம் பல மாசமா நீண்டுச்சு. கடைசியா ஒரு வழியா கரையை அடைஞ்சாரு கொலம்பஸ். அங்க இருந்த மக்களை பார்த்த உடனே, ஆஹா, நாம இந்தியாவுக்கு வந்துட்டோம்னு தப்பு கணக்கு போட்டாரு. அவரு பண்ண அந்த சின்ன தப்பு தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த தீவுகளை வெஸ்ட் இண்டீஸ்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலா அங்க இருந்தது யாருன்னா அமெரிக்காவின் பூர்வக்குடி மக்களான ரெட் இந்தியன்ஸ். ஆனால் உண்மையிலேயே அவர் இறங்கியது இந்தியாவே இல்லை. மனிதர்கள் அதுவரைக்கும் அறிந்திராத ஒரு புதிய உலகம். என்னதான் கொலம்பஸ் அந்த இடத்தை கண்டுபிடிச்சிருந்தாலும் கடைசி வரைக்கும் அது இந்தியாதான்னு நம்பிக்கை இருந்தார். ஆனா இது ஆசியாவும் இல்ல, இந்தியாவும் இல்லைன்னு உலகத்துக்கு உரக்கச் சொன்னவர்தான் அமெரிக்கோ வெஸ்புக்கி அப்படின்ற ஒரு இத்தாலிய நாட்டை சேர்ந்தவர். அவர் எழுதின குறிப்புகள் மூலமாக தான் இப்படி ஒரு கண்டம் இருக்கிறதே வெளி உலகத்துக்கு தெரிய வந்துள்ளது. அதனால்தான் இந்த நாட்டுக்கு கொலம்பஸ் பெயரை வைக்காமல் அமெரிக்கோ வெஸ்புக்கியோட பெயரான அமெரிக்கான்னே பேர் வச்சாங்க. ஸ்பெயின் என்ன சொல்லுச்சுன்னா, கொலம்பஸை அனுப்புனது நாங்க, அதனால அந்த புது உலகம் எங்களுக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாடினாங்க. உடனே போர்ச்சுகல் குறுக்க வந்து, அமெரிக்கா எங்களோட கடல் எல்லைக்குள்ள இருக்கு, அதனால அமெரிக்கா எங்களுக்கு தான் சொந்தம்னு வம்புக்கு வந்தாங்க. இதனால ஐரோப்பியாவில ஒரு பெரிய பஞ்சாயத்தே வெடிச்சது. அதாவது புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடம், அதாவது அமெரிக்கா, யாருக்கு சொந்தம்? ஸ்பெயினுக்கா இல்ல போர்ச்சுகலுக்கா?
விஷயம் சீரியஸ் ஆகி இரண்டு நாடுகளும் போர் தொடுக்கிற நிலைமைக்கு போனாங்க. அப்போதான் போப்பாண்டவர் உள்ளே வந்து கிட்டத்தட்ட 1494வது வருஷம் உலக வரைபடத்தை எடுத்து சும்மா நடுக்கடல்ல மேலிருந்து கீழாக ஒரு கோட்டை கிழிச்சார். அந்த கோட்டுக்கு கிழக்கு பக்கம் போர்ச்சுகலும் மேற்கு பக்கம் ஸ்பெயினுக்கும்னு தீர்ப்பு எழுதிட்டார். வெறும் பேனால அவர் போட்ட அந்த கோடுதான் இன்னைக்கு வரைக்கும் பிரேசில்ல போர்ச்சுகீசிய மொழியும் மற்ற லாட்டின் அமெரிக்காவுல ஸ்பானிஷ் மொழியும் நிலைச்சு நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஸ்பெயினும் போர்ச்சுகலும் ராஜ வாழ்க்கை வாழ்றத பார்த்து இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் வயிறு எரிஞ்சுது. உலகத்தை பங்கு போட போப் யாரு, நாங்களும் வர்றோம்னு கிளம்பிட்டாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, அப்ப போப்பாண்டவருக்கு பயங்கர பலம். அவரு எதிர்த்து நிக்கிறது கடவுளையே எதிர்த்து நிக்கிற மாதிரி. அப்போதான் இங்கிலாந்து ஒரு பயங்கரமான தந்திரம் பண்ணாங்க. போப் என்பவர் கத்தோலிக மதத்தின் மதத் தலைவர். அப்போ இனிமே நாங்க கத்தோலிகர்களே கிடையாது, நாங்க புரோட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரே ராத்திரியில இங்கிலாந்து அறிவிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு. இனி அவர் சொன்ன நாங்க ஏன் கேட்கணும், இனி போப் யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல ஸ்பெயினுக்கும் போர்ச்சுகலுக்கும் அமெரிக்க மண்ணுல ஆதிக்கம் குறைய தொடங்குச்சு. டச்சுக்கும் பிரான்சுக்கும் கூட இடத்துக்காக தங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த சலசலப்பு எதுலேயுமே சிக்காம இங்கிலாந்து மட்டும் ரொம்ப அமைதியாக அதே சமயம் தெளிவாக காய் நகர்த்தி அமெரிக்க மண்ணில் தங்களுடைய முதல் காலனியை ஆழமாக ஊண்டத் தொடங்கினார்கள். 1607இல் இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜேம்ஸ் ஆட்சியில் உருவானதுதான் ஜேம்ஸ் டவுன். இதுதான் பிரிட்டிஷ் அமெரிக்காவின் முதல் காலனி, அதாவது வர்ஜீனியா. வர்ஜீனியா மண் புகையிலைக்கு பெயர் போனது. அதனால இங்கிலாந்தின் பணக்கார வர்க்கம் அங்கே தோட்டங்களை அமைத்து குடியேறினாங்க. அந்த தோட்டங்களில் வேலை பார்க்கத்தான் ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளை கொண்டு வரப்பட்டார்கள். இதை நிர்வகிக்கத்தான் நம்ம ஊர்ல கிழக்கிந்திய கம்பெனி போலவே வர்ஜீனியா கம்பெனி என்ற ஒரு அமைப்பை மன்னர் உருவாக்கினார். ஆனா கொஞ்சம் வருஷத்திலேயே, அதாவது 1624லேயே கம்பெனி கிட்ட இருந்த அதிகாரத்தை பறிச்சுக்கிட்டு மன்னரே நேரடியா ஆட்சி எடுத்துக்கிட்டார். அப்போ உருவானதுதான் அந்த நடைமுறை. ஆள்வது என்னமோ கவர்னர் தான், ஆனா அதிகாரம் லண்டன்ல இருக்கிற ராஜா கிட்ட தான் இருக்கும். இப்படி அட்லாண்டிக் கடற்கரையோரம் வரிசையா 13 காலனிகள் உருவானது. ஆனால் அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 13 காலனிகளும் முழுக்க முழுக்க இங்கிலாந்து உருவாக்கவே கிடையாது. முதலாவதாக நெதர்லாந்து உண்டாக்கியது நியூயார்க் மற்றும் நியூஜெர்சி. ரெண்டாவதா ஸ்வீடன் உண்டாக்கிய காலனி டெல்வாரே.
அது போக மீதி இருக்கிற 10 காலனிகள் தான் இங்கிலாந்து நேரடியாக உருவாக்கியது. குறிப்பிட்டு சொல்லப்போனா வர்ஜீனியா, மேரிலாந்து அதெல்லாம் ஆரம்பிச்சு கடைசியா உருவான ஜார்ஜியா வரைக்கும். காலம் போக போக அங்க இருந்த மக்களோட சிந்தனையும் மாற ஆரம்பிச்சது. உழைப்பு இங்க, வரி அங்கேயான்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. நாம இனி இங்கிலாந்துக்கு அடிமை இல்லை, நாம அமெரிக்கர்கள் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த கோபம்தான் சுதந்திர போராக மாறி 13 காலனிகளும் ஒன்னா சேர்ந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து ஜெயிச்சு அதோட விளைவுதான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிற யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா உருவானது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு மசாலாவை தேடி வந்த ஒரு பயணம் கடைசியில ஒரு வல்லரசு நாடான அமெரிக்காவையே உண்டாக்கி இருக்கு. ஆனா கதை இதோட முடியல. சொல்லப்போனா வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பமே இனிமேதான் காத்துக்கிட்டு இருக்கு. சொந்த நாட்டு ராஜாவையே எதிர்த்து அந்த 13 காலனியிலும் எப்படி போர்க்கொடி தூக்குனாங்க? எந்த பயிற்சியும் இல்லாத சாதாரண விவசாயிங்க உலகின் மிக வலிமையான பிரிட்டிஷ் ராணுவத்தை எப்படி மண்கவ வச்சாங்க? அமெரிக்கா உண்டான அந்த இரத்த சரித்திரத்தை அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோவை மிஸ் பண்ணாம இருக்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.